கைஸ், நான் Ungal Nishant. இப்போ வந்து நாங்கள் சேலத்தில் கேட்ட வைக்கிற ஹரியானூருக்கு தான் போயிருந்தோம். அங்கே நிறையா மக்கள் நூறுரூவாய்க்கு அன்லிமிட்டெடு ரைஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி, என்ன தான் அப்படி கொடுக்குறாங்க, ரைஸ் மட்டும்தானா இல்லை வேறு ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு போனோம். பார்த்தா ரைஸ் மட்டும் இல்லாமல் அன்லிமிட்டடாக நூறுரூவாய்க்கு நிறையா நான்வெஜ்ஜும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்படி ஒரு கடை இருக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சோடனே நிறையா பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்து டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு தான் இந்த வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வந்து இங்கே ரெண்டு அட்டை போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தாராளமான ஸ்பேஸாக கொடுத்துக்கிறாங்க. அந்த இடமும் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு இடம் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா இருக்கும். ஸோ இங்கே சாப்பிட்ற இடம் பக்கத்தில் தான் டோக்கன் வாங்குகிற இடம். ஸோ இங்கே சாப்பாடுக்குன்னு ரெண்டு இடம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்போ வரவங்க இந்த சைடு போய் சாப்பிடுவாங்க, சாப்பாடு வாங்குவாங்க. அப்போ அங்கே வாங்கும்போது எச்ச பிளேட்டோடு போய் பார்த்தா அது எப்படி இருக்கும்? அதனால் இங்கே தனியாக இன்னொரு இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ டிஷ்ஷுக்கு போயிடலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னா பிராய்லர் சிக்கன், அடுத்தது நாட்டுக்கோழி, கொஞ்சம் நிறையாவே போடுறாங்க, மஸ்ட்டு ட்ரைன்னு நான் சொல்லுவேன். அடுத்தது முட்டை, அடுத்தது குடல் ரத்தம், அதுக்கப்புறம் தலைக்கறி. ஸோ இது டேஸ்ட்டு பண்ணி பார்த்ததுல வேறு லெவல் இருந்துச்சு. இது என்ன இருந்தாலும் கடையில் வாங்கினா ஓரளவுக்கு டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட வாங்குறது ரொம்ப க்ளீனாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்குது. ஸோ மஸ்ட் ட்ரைன்னு நான் சொல்லுவேன்.